ஹரி ஓம் மகா காளி. பல வருஷங்களுக்கு முன்பு எனது வாழ்க்கையில் ஒரு துர்பாக்கிய நிகழ்வு ஏற்பட்டது. கொலைபாதக செயல்கள் பல புரிந்த ஒரு மகா கொடூரனுடைய இல்லத்திற்கு அடியேன் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. எனக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு நண்பருடைய குடும்பம், அவர்கள் சரிவர விசாரிக்காமல் ஒரு இடத்தை வாங்கும் பொருட்டு சில லட்சங்களை முன்பணம் கொடுத்தார்கள். அந்த முன்பணம் போய் சேர்ந்த இடம் அந்த ரவுடியின் கைகளுக்கு. காரணம், அந்த இடத்துக்கான உரிமையை அவர் ஒரு பினாமி மூலமாக வைத்திருந்திருக்கிறார். கொடுத்த பிறகுதான் தவறான இடத்துல காலை வச்சுட்டோங்கிற விஷயம் அவங்களுக்கு புரியுது. இது ஆயிரம் ரெண்டாயிரம் முன்பணம்னா விட்டுட்டு போயிடலாம், லட்சங்கள்ல கொடுத்தாச்சு. இப்ப இடம் வேணான்னு சொன்ன உடனே அந்த முன்பணத்தை அவன்கிட்ட வாங்குவதில் பெரிய சிக்கலாகி போச்சு. இதற்கு பல செல்வாக்கான மனிதர்களுடைய உதவியை நாடி பறி கொடுத்தவர் அவனை அணுகிறார். அதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை. அந்த இடத்துல தான் அந்த நண்பர் என்ன பண்ணாரு, நீங்களும் கூட வாங்க அப்படின்னு அழைச்சிட்டு போறார். எனக்கு இந்த மாதிரியான நபர்களை சந்திப்பது, அவங்க இடங்களுக்கு போவதெல்லாம் சிறிதும் உடன்பாடற்றது. ஆனா நெருக்கமான நண்பர், அவருக்கு நாம கடமைப்பட்டிருக்கிறோம். கஷ்டம்னு சொல்ற நேரத்துல நிக்கணும் இல்லையா? வரங்கன்னு நானும் போறேன். அவருக்கு வேண்டப்பட்டவர்களாக ஒரு பத்து பேர் கொண்ட குழுவாக போகிறோம். அதுல நான் ஒரு ஊறுகா, நான் ஒரு முக்கிய கதாபாத்திரம் இல்லை, அவருக்கு ஒரு மன தைரியத்துக்கு நான் கூட போறேன். அவன் ஒரு பெரிய பங்களா டைப் வீடு கட்டியிருக்கிறான். அந்த வீட்டுக்கு பின்புறம் உள்ள இடமெல்லாம் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுது. அங்கங்கே பின்புறம் வசித்தவர்கள்லாம் விட்டுட்டே போயிட்டாங்க. அதுல ஒரு காய்கறி தோட்டம், விவசாயம்லாம் பண்ணி ஒரு விவசாயி போல முண்டாசு கட்டிக்கிட்டு மண்வெட்டியோட காட்சி அளிக்கிறான். அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகிற போது நாளும் உழைத்து சாப்பிடுகிறவனைப் போல வேர்க்க விறுவிறுக்க வந்து எல்லாரையும் வரவேற்று அவனுடைய பங்களாவனுடைய முன் வாயில்ல எல்லாரையும் உட்கார வைக்கிறான்.
நான் இந்த காட்சிகளெல்லாம் கண்கள் விரிய பார்க்கிறேன். அடுத்தது அவன் உபசரிக்கிறான். என்ன சாப்பிட்றீங்க, காஃபியா டீயா ஹார்லிக்ஸா என்ன வேணும், போன்விட்டா என்ன, ஒரு பெரிய பட்டியல் கேட்டு எல்லாரும் இல்லை இல்லை இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம், அது முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, முதல்ல சாப்பிடணும், என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான். எல்லாம் வந்து நாட்டு பசு கறந்த பால் அவசியம் சாப்பிடணுங்கிறான். அப்புறம் எல்லாருக்கும் காஃபி வருது. நான் ஒரு வித பிரமிப்பு, மிரட்சி, ஆச்சரியம் எல்லாம் கலந்த நிலையில அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய அவனை சார்ந்திருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவனுடைய வீட்டு சிப்பந்தி ஒரு பெரிய தட்டுல எல்லாருக்கும் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்கிறார். என் பக்கம் வரும்போது நான் என்ன பண்றேன், அந்த சிப்பந்தியிடம் இல்லைங்க எனக்கு வேணாம், இப்பதான் நான் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த உபசரிப்பை நான் ஏற்க மறுக்கிறேன். அவன் பலரோடும் பேசிக்கிட்டு இருந்தாலும் அவனுக்கு கண்ணு எல்லா பக்கமும் வேலை செய்யுது. ஒரு ஓரத்துல ஒரு ஊறுகாயா உட்கார்ந்துருக்கிற நான் வந்து அவன் வீட்டு காஃபியை நான் எடுக்கலைங்கிறத அவன் கவனிக்கிறான். ஏன் ஏன்பா என்ன என்ன இல்லைங்க அவரு காஃபி, நீங்க காஃபி இல்லைன்னா என்ன சாப்பிடுவாருன்னு கேட்டு அதை கொடு அப்படின்னு அவன் ரொம்ப அழுத்தமா சொல்றான். இப்ப எதையாவது ஒன்று சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடி எனக்கு தெரியுது. அதனால அந்த காஃபியே சாப்பிட்டுடலான்னு, இல்லை பரவாயில்ல கொடுங்க நான் சாப்பிட்டுறேன்னு வாங்கிக்கிறேன். இப்போ கையில் வாங்கின சா காஃபியை கூட குடிக்கிறதா வேண்டாமான்னு யோசனை. குடிக்கிறதுக்கு சங்கடமா இருக்கு, ஆனால் வாங்கிட்ட பிறகு கீழே வைக்க முடியாது. அவனுடைய பார்வை எல்லார் மீதும் படுது. ஆனால் அந்த காஃபியை வாங்கி குடிக்கலான்னு இப்படி எடுத்தா அந்த காஃபிக்குள்ள காஃபிக்கு பதிலாக அவன் எத்தனையோ கொலை பண்ணவன் இல்லையா, அது ஒரு ரத்தமா தெரியுது. ஐயோ இந்த ரத்தத்தை குடிக்கிறதா அப்படின்னு மனம் பதறுகிறது. ஆனால் குடிச்சுதான் ஆகணும். அதனால காஃபியை குடிச்சிட்டேன். அந்த போன இடத்துல அவங்க தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வேற இடம் வாங்க போகிறோம் போக்குவரத்து, நீங்கள் ஐயா பார்த்து அந்த அட்வான்ஸை கொடுத்துட்டீங்கன்னா தேவையில்ல அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அவன் வந்து உங்களை நம்பி வேற இடம் கேட்டவங்களெல்லாம் விட்டுட்டேனே, எனக்கு கொஞ்சம் நஷ்டமாயிட்டு ரெண்டு மூணு மாதம் டைம் வேணும் அப்படிங்கிறான். இப்படி இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்குது. ஆனால் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு. இவங்க வந்து நீ இந்த இடத்த ஃபோர்ஜரி பண்ணியிருக்கப்பா, இதை வாங்கினா நாங்கள் ரோலோன்னு ரோட்டில் நிற்கணும் அப்படின்லாம் அவனை எதுவும் கேட்கல. இந்த இடம் நமக்கு அவ்வளோ சௌரியமாக இருக்காது போல இருக்கு அப்படின்னு இவங்க ரொம்ப தன்மையாக அவன்கிட்ட அவனை உயர்த்தி பேசி தான் முள்ளில் போட்ட சேலையை மெல்ல எடுக்கணுமேங்கிற அக்கறையோடு நடந்துக்கிறாங்க. அதுக்கு சில மேல்மட்ட சிபாரிசுகளும் இருக்கிறதுனால, அரசியல் ரீதியாக அது இது இருக்கிறதுனால அவனும் கொஞ்சம் கரிசனமாக இந்த இடத்துல ரொம்ப நம்ம ஏமாத்தி வம்பு வளர்த்துக்க வேண்டான்னு அவனும் கொஞ்சம் அடக்கமாக பேசுகிறான். இந்த நடைமுறைகள் நடக்குது. அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு நாங்கள்லாம் கலைந்து வெளியில் வரோம். நண்பர்கிட்ட விடை பெற்று கொண்டு நான் என்ன செஞ்சேன், நேராக ஒரு கோயிலுக்கு போனேன். அந்த கோயிலுக்கு போய் என் மேல் பாக்கெட்டு கீழ் பாக்கெட்லாம் அன்னைக்கு என்ன பணம் வச்சுருந்தோனோ எல்லா பணத்தையும் எடுத்தேன். மொத்தமாக ஒரு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு ரூபா வந்தது. அது அப்படியே உண்டியலில் போட்டு, இந்த மாதிரி அவன் வீட்டில் நான் ஒரு கப்பு காஃபியை சாப்பிட்டுட்டேன், அதில் எத்தனை பாவம் இருக்கும்னு தெரியல, அறிந்து அறியாமலும் நிர்பந்த நிர்பந்தத்தின் காரணமாக நடந்து விட்ட இந்த பிழையை நீ மன்னித்து விடு அப்படின்னு அதுக்கு ஒரு பரிகாரமாக அந்த பணத்தை உண்டியல்ல போட்ட பிறகுதான் என் மனம் சாந்தி கொண்டது. சரி, ஏதோ ஒரு விபத்து நடந்துட்டு அப்படின்னு நினைச்சேன். காரணம், பழி பாவங்கள் என்பது நேரடியா செய்வது மட்டுமல்ல, ஒரு பழி பாவத்தால் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுடைய சவகாசமும் அவர்களிடமிருந்து பெறுகிற சௌரியங்களும் அவர்களிடமிருந்து பெறுகிற உபசரிப்புகளும் கூட நமக்கு அவர்கள் விளைவித்த பாவத்தின் பங்கு நமக்கு வந்து சேர்ந்துவிடும். இதை வந்து சமூக வாழ்க்கையில பலரும் உணர்றதில்லை. இது மாதிரி பழி பாவங்களால் வாழ்க்கையை வளப்படுத்தி கொண்டவர்களை என்ன செஞ்சிருவாங்க, பெரியவங்க செஞ்சா பெருமாள் மாதிரிங்க, அவரை போய் நம்ம அது மாதிரி சொல்ல முடியாது, எவ்வளோ பெரிய மனுஷன், ரெண்டு கொலை பண்ணாலும் டெய்லி ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறாருல, அப்படிதான் அந்த சமூகம் பார்க்குது. பிரபஞ்சம் அந்த கணக்கை என்னைக்கும் பார்க்கறது இல்லை. நீ செய்கிற நன்மைகளுக்கு பலன் உண்டு, தீமைகளுக்கும் பலன் உண்டுங்கிற மாதிரி பிரிச்சு மேய்ஞ்சிடுது. அது வந்து இதுக்கு அது கைமாறுன்னு நினைக்கிறது கிடையாது. இது எல்லாமே எங்க கணக்கு தீர்க்கப்படும்னா, ஒரு மனிதனுடைய வாழ்நாள் முடிவதுக்குள்ள கணக்கு தீர்க்கப்படுது. பல இடங்கள்ல அந்த மாயை மறைக்கிறதுனால நாம் அப்படி தீர்க்கப்படுவதில்லையோன்னு நினைக்கிறோம், தீர்க்கப்படுகிறது. மனித பெரும்பாலான மனித வாழ்க்கையில அந்திம காலத்துல எத்தனை பேர் நிம்மதியாகவும் படுத்ததும் தூங்கக்கூடியவனாகவும் சாப்பிட்டதும் செரிக்கக்கூடியவனாகவும் தன் கையை கொண்டு தன் தலையை வாரிக்கு கொள்ளக்கூடியவனாகவும் வாய்க்க பெற்றிருக்கிறார் என்பதை நீங்க எண்ணி பார்க்கணும். இந்த அந்திம காலத்துல தான் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வந்து எல்லா விதமான வரியும் கேட்டு வாங்கும். கரண்ட் பில் கட்டலை, தண்ணி பில் கட்டலை, வரி கட்டலை, அந்த வரி கட்டலை, சொத்து வரி கட்டலைன்னு நோட்டீஸுகள் வருவது போல அந்திம காலத்துல இத்தனை இத்தனை விஷயங்களுக்கும் இத்தனை வரி இருக்கு, இவ்வளவு சங்கடத்துக்கும் இவ்வளவு வினை இருக்குன்னு கேட்கும். வயோதிக காலங்கள்ல மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கப் பெறுவதுதான் பெரிய ஒரு பாக்கியம். பல பழிபாவங்களுக்கு ஆட்பட்ட ஆத்மாக்கள் கடைசி காலங்கள்ல பார்த்தீங்கன்னா பெத்த பிள்ளைகளால் ரோட்டில் தள்ளப்படுவதும், பலகாலம் இருந்த சொத்து பிரச்சனைக்கு வயோதிகத்துல தீர்ப்பு வந்து நிராயுதபாணியாக எதுவுமற்ற நிலையில வெறு ஆளாக விரட்டப்படுவதும், ரொம்ப காலமாக தீர்ப்பு வராத வழக்குகளுக்கு தீர்ப்பு வந்து வயோதிகத்துல சிறையில இருப்பதும், மருத்துவமனையில நீண்ட கால நோயாளியாக மாறுவதும், தானாக போக போகிற இந்த உயிரை பலரும் சூழ்ந்து நின்று சீக்கிரம் போனா தேவையில்லையே, கடந்து பல பேர் ரோதனையை வாங்குதே அப்படின்னு பழி சொல்களை முதுகுக்கு பின்னால வாங்குவதும், இதெல்லாம் ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழாததினுடைய அடையாளமாக அந்திமத்தில் வந்து சேருகிறது. காரணம், அறம் தவறிய வாழ்க்கை என்பது நம்மளுடைய சமூகத்தினுடைய கண்கள்ல தெரியாது. காரணம், பளிச்சின்னு உடை உடுத்தி உயர்ந்த கார்கள்ல பவனி வருவதும் பங்களாக்கள்ல வசிப்பதும் செல்வச் செழிப்பான அடையாளங்களை பார்க்கிறவங்களுக்கு அந்த வாழ்க்கைக்கு பின்னாடி எத்தனை பேருடைய பழிபாவங்கள் இவரிடம் சேர்ந்திருக்கு சேரலைங்கிறத இந்த புறக்கண்களை வச்சு பார்க்க முடியுது. அகக்கண்களுக்கு தான் அது தெரியும். ஆனா அது புறக்கண்களுக்கும் காட்டக்கூடிய அடையாளங்களாக பிற்காலத்துல இந்த சீலும் இரத்தமுமான ரணங்கள் உடலில் தோன்றுவதை வைத்து உணர்ந்து கொள்ள முடியும். நான் தொடக்கத்துல சொன்ன அந்த ரவுடி தன்னுடைய கொலைபாதக செயல்களுக்கெல்லாம் சரியான சாட்சி ஆதாரம் இல்லாததுனால வழக்குகள்ல வெற்றி அடைந்தாலும் இயற்கையிடம் அவன் தோல்விதான் பெற்றான். ஒரு மோசமான உயிர்கொல்லி நோய் அவனை தழுவிக்கொள்ள எலும்பும் தோலுமாக உருகி பலரால் உதாசீனப்படுத்தப்பட்டு தனது உயிரை இழந்தான். அவன் மனைவிக்கும் அவ்வாறான ஒரு துயரமான இழப்பு தான் ஏற்பட்டது. இந்த பழிபாவங்கள் வாயிலாக வாழ்தல் என்பது இளமை காலத்துல நடுத்தர வயதுல அதனுடைய பின் விளைவுகளை அறிய இயலாது. ஒரு அசட்டு துணிச்சலும் தைரியமும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வழி நடத்தும். ஆனா அது வயோதிகத்துல கேட்க வேண்டிய கேள்விகளெல்லாம் கேட்டுதான் அவனுக்கு விடை கொடுக்குது.
ஆனா அன்றைக்கு சமூகத்தினுடைய அடையாளத்திலிருந்து அவங்க ஒதுங்கி விடுவதனால அவங்களுடைய அந்திமத்தினுடைய முழு வரலாறுகள் சமூகம் படிக்கிறது இல்லை. அவங்க வந்து வாலிபத்துல வலிமையா இருந்ததை அறிந்து வைத்திருக்கிற அளவுக்கு வீழ்ச்சி அடைகிற போது அவங்க படும் வேதனைகள் என்னங்கிறத இந்த சமூகம் சரிவர கவனிக்காததுனால தான் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இந்த பாடத்தை எடுக்கிறது இல்லை. எல்லாரும் ஊரை அடிச்சு உலையில போட்டோம்னா நல்லாதான்ப்பா இருந்தான்ங்கிற மாதிரி ஒரு பொத்தாம் பொதுவான கருத்தை சொல்லி சமூகத்தை வழி நடத்திட்டு வராங்க. அப்படி ஒரு காலும் இருப்பதுக்கு வாய்ப்பில்லை. அவர்கள் அடைகிற விளைவுகள் வெளியில் தெரியாமல் போய்விடுகிறது. அவர்களுக்கான விளைவுகளுக்கும் விளை கொடுக்கிறார்கள் அவர்களும் அவர்களுடைய சந்ததிகளும்.
ஹரி ஓம் மகா காளி.